எல்லாத்தையும் எழுதிட்டோமா இல்லை எதையாவது விட்டுட்டோமா? ஒன்னத்தையும் விட்டுறக்கூடாது. எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து இந்த மவளுக்கு நல்லா சமைச்சு போடணும்.
சரசு.
சுந்தரமாக்கா வாங்க வாங்க.
என்ன சரசு, காலையில சாப்பாடெல்லாம் ஆச்சா?
ஆ சாப்பிட்டாச்சுக்கா, நீங்க சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டாச்சு சரசு. ஆமா, என்னமோ பேப்பர்ல என்னமோ நிறைய எழுதி வச்சிருக்கியே.
ஆமாக்கா எழுதி வச்சிருக்கேன். நாளைக்கு என் மவ ஊர்ல இருந்து வாரா பாத்துக்கோங்க.
அப்படியா? 2 வாரத்துக்கு முன்னாடி தானே வந்துட்டு போனா?
ஆமாக்கா, 2 வாரத்துக்கு முன்னாடி தான் வந்துட்டு போனான். அவன் நாத்தனாக்காரி 2 வாரம் வந்து அங்க இருக்க போறாளாம். அவன் வந்து 2 வாரம் அங்க இருப்பா. என் மவ போய் அவங்க பொங்கி போட்டுட்டு கிடக்கணுமா? அதனாலதான் அவன் நாத்தனாக்காரி அங்க வர்றதுக்கு முன்னாடியே நீ கிளம்பி இங்க வந்துட்டு நான் போன் போட்டு சொல்லிட்டேன். நாளைக்கு காலையில இங்க வந்துருவா பாருங்க. நீங்களே சொல்லுங்கக்கா, வரவங்க போறவங்க எல்லாத்துக்கும் வடிச்சு கொட்டுறதா என் மவளுக்கு வேலையா? என் மவ அங்க பொழைக்க போனாலா இல்ல எல்லாத்துக்கும் வடிச்சு கொட்டுறதுக்கு போனாளா?
ஆமா சரசு, நீ சொல்றது சரிதான். புள்ள வீட்டுக்கு வந்தானா அம்மா என்ன வேணாலும் செஞ்சு போட்டு போறா, நமக்கு என்ன?
என் மவ ஊர்ல இருந்து வரால, அவளுக்கு இடியாப்பம், புட்டு, பாயாசம், சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி, மீன் எல்லாம் ரொம்ப பிடிக்கும் பாத்துக்கோங்க. அதுக்கு தேவையான சாமானமெல்லாம் வாங்கணும்ல, அதுக்காக தான் லிஸ்ட் எழுதி வச்சிருக்கேன்.
ஓஹோ அப்படியா? உங்களுக்கு ஒரு நியாயம், எங்களுக்கு ஒரு நியாயமா? நேத்துக்கு எங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொன்னதுக்கு நீ போகக்கூடாது, இங்கதான் இருக்கணும், அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும் என்னைய மட்டும் சொன்னாங்க. இப்பதானே புரியுது, அவங்க பொண்ணு மட்டும் அவங்க மாமியார் வீட்டுல எந்த வேலையும் செய்யக்கூடாது, நான் மட்டும் இங்க கிடந்து எல்லா வேலையும் வேலைக்காரி மாதிரி செஞ்சுட்டு கிடக்கணும். அவங்க மக வாரால, அவங்க மகளுக்கு பொங்கி போறதுக்கு நான் எங்க அம்மா வீட்டுக்கு போகாம இங்கனே கிடக்கணுமாக்கும். அதான் இவங்களுக்கு ஒரு நியாயம், நமக்கு ஒரு நியாயம்.
nettavalli.
ஆ சொல்லுங்க தே.
இந்தா இந்த லிஸ்ட்ல தேவையான சாமானத்தை எல்லாம் எழுதியிருக்கேன். இது பக்கத்துல இருக்கிற சூப்பர் மார்க்கெட்ல போய் வாங்கிட்டு வா.
ஆ சரிங்க தே.
என் மவளுக்கு பால் பாயாசம்னா ரொம்ப பிடிக்கும்.
பால் பாயாசம்னா எல்லாருக்கும் தான் பிடிக்கும். இவங்க மக மட்டும் என்ன அதிசயமா? இவங்க பண்ற வேலைக்கு இவங்களுக்கு மொத ஒரு பாயாசத்தை போடணும்.
என்ன nettavalli இப்படி வந்து நின்னுகிட்டே இருக்க? சுந்தரமக்கா வந்திருக்காங்கல்ல, போய் ஒரு கப்பு காப்பி போட்டு கொண்டு வா.
அட வேண்டாம் சரசு, நான் இப்பதான் வீட்டுல குடிச்சிட்டு வந்தேன் பாரு.
அட பரவாயில்லக்கா, எங்க வீட்லயே ஒரு காப்பியை குடிங்க. போ nettavalli, காப்பியை கொண்டுட்டு வர சொன்னோம்ல, அப்படியே இங்கனே நின்னு பாத்துக்கிட்டே இருக்க. என்ன பழக்கம் இது? வீட்டுக்கு யாராவது வந்தாங்கன்னா தண்ணி கொண்டு வந்து கொடுக்கணும், காப்பி கொண்டு வந்து கொடுக்கணும். உங்க வீட்டுல இதெல்லாம் யாரும் சொல்லி கொடுக்கலையா? முதல்ல ஒரு நல்ல பழக்கத்தை பழகு. மாமியார் கிட்ட ஒரு நல்ல மருமகன் பேர் எடுக்க வேண்டாமா?
ஆமா, இந்த காலத்து பிள்ளைகளாம் மாமியார் எங்க மதிக்கிறாங்க, இதுல நல்ல பேர் எங்க வாங்குவாங்க?
என்னத்த சொன்னீங்க? மாமியார்கிட்ட நல்ல மருமகன் பேர் வாங்கணுமா?
ஆமா பின்ன, மாமியார்கிட்ட நல்ல மருமகன் பேர் வாங்க வேண்டாமா? நாங்களாம் அந்த காலத்துல எங்க மாமியார் பார்த்தாலே பயந்துக்குவோம். இந்த காலத்து பிள்ளை வேணா அப்படியே இருக்கிறாளுங்க.
ஓஹோ, அப்ப மாமியார்கிட்ட எதிர்த்து பேசக்கூடாது, புருஷன் என்ன சொன்னாலும் அமைதியா போயிடணும், பிள்ளைங்க எது கேட்டாலும் செஞ்சு கொடுக்கணும், புருஷனோட அக்கா தங்கச்சி யாராவது வந்தாங்கன்னா நல்லா கேட்கறதெல்லாம் சமைச்சு போடணும், எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறம் தூங்கணும், எல்லாரும் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே எந்திரிச்சு எல்லா வேலையும் செஞ்சிடணும். இந்த மாதிரி எத்தனையோ இருக்கு. எதுக்கும் ஆசைப்படாம எது யாரையும் எதிர்த்து பேசாம இருந்தா அதுக்கு நீங்க கொடுக்குற பட்டம் நல்ல மருமவ.
சரி, எங்க அம்மா எனக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னு கேட்டீங்களே, இதெல்லாம் நீங்க உங்க மகளுக்கு சொல்லி கொடுத்தீங்களா? உங்க மகளோட நாத்தனாக்காரி ஊருக்கு வரான்னு தெரிஞ்ச உடனே போனை போட்டு நீ இன்னைக்கே கிளம்பி வான்னு சொல்லிட்டீங்களே, முதல்ல உங்க மகள்கிட்ட சொல்லி கொடுங்க, மாமியார்கிட்ட நல்ல பேர் வாங்க சொல்லி.
ஆத்தாடி, இவ்வளவு நேரம் அமைதியா தானே இருந்தா, இப்ப என்ன இந்த போடு போடுறா?
உங்க மகளை மட்டும் அவங்க மாமியார் வீட்டுல வேலைக்காரியே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்கல்ல, அதே மாதிரியே நானும் எங்க மாமியார் வீட்டுல வேலைக்காரியே இருக்க முடியாது. இந்தாங்க லிஸ்ட்டு, உங்களுக்கு தேவையான சாமானத்தை நீங்களே போய் வாங்கிட்டு வந்து உங்க மகளுக்கு நல்லா சமைச்சு போடுங்க. நான் எங்க அம்மா வீட்டுக்கு கிளம்புறேன். யாருக்கிட்ட?
nettavalli, nettavalli போகாத, நில்லு nettavalli போகாத. ஐயோ, nettavalli அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டா. நாளைக்கு என் மவ வந்தானா இதை செஞ்சு கொடு அதை செஞ்சு கொடுன்னு என்னையில உயிரை வாங்குவா.
ஏம்மா, சரசோட மருமவ நல்லா அமைதியான பிள்ளை இல்லைன்னு நினைச்சேன். என்ன பேச்சு பேசிட்டு போறா? ஆனா அவ பேசுறதுலயும் ஒரு நியாயம் இருக்கு.
மருமவளை வேலை வாங்கலான்னு பார்த்தா இவன் நம்ம தலையில மிளகா அரைச்சிட்டு போயிட்டாளே.